நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோடு நானும் நடித்தேன் என்று சொல்வதை பெருமையாக எடுத்துக்கொண்ட திரையுலகம் தென்னிந்தியா மட்டுமல்ல, இந்திய திரையுலகமே, ஹிந்தி நடிகர் உட்பட. ஹிந்தி நடிகர் பலரும் தாங்கள் நடிக்கிற காட்சியை வருகிற போது நடிகர் திலகத்தின் புகைப்படத்தை பிரேம் போட்டு மாட்டிக்கொள்வார்களாம். அந்த காலத்துல அவர் இருக்கிற போதே உடன் இருந்தால் அவருடைய ஆசி கிடைக்கும் என்று. இதெல்லாம் யாருக்காக கிடைச்சிருக்குதா? நான் நடிச்சிருக்கேன் நான் நடிச்சிருக்கேன் என்று சொல்றவங்க எனக்கு ஒரு பட வாய்ப்பு இல்லையே அவரும் நடிப்பதற்கு. செம்மீன் ஷீலா கூட அப்படி ஏங்கியதாக சொல்கிறார்கள், எனக்கு அந்த வாய்ப்பு இல்லையே என்று. இறுதி காலகட்டத்திலே ஒரு படம் நடித்தார் மோகன்லாலோடு, ஒரு யாத்ரா மொழி என்று. அருமையான படம் தான் அந்த படம். கேரளா நடிகர்கள் நிறைய நடிச்சிருக்காங்க. மோகன்லால் ஹீரோ, அவருக்கு அப்பாவை நடிப்பார். அந்த படம் நடிக்கிற போது மலையாள நடிகர்கள் திலகன் உட்பட மிகப்பெரிய பேர் வாங்கிய நடிகர்கள் எல்லாம் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள், ஒரே ஒரு காட்சியாவது இந்த படத்துல எங்களுக்கு கொடுங்கள், நாங்களும் நடிகர் திலகத்தோடு படம் நடித்திருக்கிறோம் என்று வரலாறு பேசட்டும், வருங்கால வரலாறு, ஓ நீங்க இவர் நடிச்சிருக்காரா இவர் நடிச்சிருக்கிறாரா என்று பேசட்டும், அவர் படத்தில் நாங்கள் நடிக்கவில்லை என்ற மனக்குறை நீங்கட்டும் என்று பலரும் போட்டி போட்டு வந்து ஒத்த ஒத்த காட்சியாக அந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இதை புரிந்து கொண்டால் தெரியும், நடிகர்கள் போற்றிய ஒரு நடிகர் அவர். நாம் நடிகர்களை போற்றுகிறோம், நடிகர்கள் போற்றிய ஒரு நடிகர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்.